காவேரியில் கரை ஓரமாக வண்டியில் ட்ராவல் பண்ணி போயிட்டே இருந்தேன். அப்போக்கி ஒரு சூப்பரான விஷயத்தை நான் பார்த்தேன், கேப்சர் பண்ணேன். வண்டியை நிப்பாட்டிட்டு இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு நான் வீடியோஸாக போட போகிறேன். வாங்க, அது என்னென்னு பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு உங்கள் லைஃப்லேயும் சில விஷயங்கள், இந்த விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜோக் அடிச்சிருப்பாங்க உங்கள் நண்பர்களோ வீட்லேயோ. கண்டிப்பாக ஒரு ஜோக் அடிப்பேன். அது என்னென்னு பார்க்கலாம். வாங்க வாங்க போய் பார்க்கலாம். அப்படியே தூரத்தில் பாருங்கள், கூட்டமாக காகங்கள், காக்கா வந்து கூட்டமாக உட்காந்துருக்குது. அது குளிக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக குளிக்குது பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு உங்கள் நண்பர்களோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க யாரோ சொல்லியிருப்பாங்க, என்னடா அதுங்களாம் குளிச்சிட்டியா, காக்கா குளியல் குளிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னடா காக்கா குளியல் சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அந்த காகங்கள் தான் குளிச்சிட்டு இருக்குது. அதை பாருங்கள். ஏன்னா நான் போயிட்டு அப்படியே வண்டியில் ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்கும்போது இந்த காகங்கள் வந்து அழகாக அப்படியே இந்த சின்ன கொஞ்சமாக தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த நீர்வீழ்ச்சியில் சூப்பராக குளிச்சிக்கிட்டு இருக்குது. அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் பாருங்கள், வீடியோஸ் பார்த்துட்டே வருங்க. எத்தனை காகங்கள் உட்காந்துருக்கு பாருங்கள். அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் குளிக்குதா, எப்படி குளிக்கிறது பாரு, சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு சிலது குளித்ததுக்கப்புறம் உதறிக்கிட்டு இருக்குது பாருங்கள். அது மேலே மேட்டு மேலே ஏறி உதறிக்கிட்டு இருக்குது. சில காகங்கள்லாம் குளிக்குது. அப்பா அங்கிட்ட ஒரு காகம் குளிச்சிருச்சா, சிலுப்பு தான். மறுபடியும் ஒரு காகம் உள்ளே வந்து குளிக்குது. எவ்வளோ அழகு பாருங்கள். எல்லாம் காகங்கள், எவ்வளோ காகங்கள் இருக்குது பாருங்கள். அங்கிட்ட இங்கிட்ட ஒரு காகங்கள் குளிச்சிட்டு இருக்குது. செம்மல்ல. ஓகே, இதுதான் காக்கா குளியல்னு சொல்லுவாங்க. என்னடா காக்கா குளியல் குளிச்சுட்டு வண்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் காக்கா குளியல். காக்கா குளியலை பாருங்கள், ரசிங்க. சில விஷயங்கள் நான் ரசித்ததை நீங்களும் ரசிக்கணும்னு சொல்லி தான் என்னோடய வீடியோஸில் பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் ரசித்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பறக்குது. இப்போ பக்கத்தில் போனால் பறந்துடும் போல இருக்கு எல்லாமே. ஆமாம், கொஞ்சம் லாங்லேயே எடுக்கிறேன். எவ்வளோ அழகாக குளிச்சிட்டு இருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 50 காக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒன்று கூடி குளிக்குது. காகங்களுக்கு இருக்க ஒற்றுமையாக இருக்க முடியாதுங்க. பாருங்கள், எல்லாம் பறந்துச்சு. செம. சில ஒரு 6-7 காக்காங்களுக்கு மட்டும் உட்காந்துருக்குது. நம்ம அதை விரட்ட போகிறதில்ல, அப்படியே உட்காந்து பார்ப்போம். அதை குளிக்கும் போது கொஞ்சம் பக்கம் அருகையில் போகும்போது, பக்கத்தில் போகும்போது பறந்து வந்த காகன்னா ஒரு கொஞ்சமாக தலைகள் இருக்க மரத்தில் உட்காந்துருக்குது. அப்படியே சிலுப்பிக்கிட்டு இருக்குது, காய வச்சுக்கிட்டு இருக்கு போகிறதுக்கு. ஓகே, சூப்பராக இருக்குங்க. அங்கே சில காக்காகனா இருக்குது. வாங்க போய் அப்படியே முடிஞ்சால் பார்க்கலாம்.
என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான காட்சி பாருங்கள். ஒரு குச்சி மேலே ஒரு நீர் வாத்து உட்காந்துருக்குது. எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாருங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணி கூட வச்சுருக்கேன் நான். ஏன்னா ரொம்ப ஜூம் பண்ணால் உடையும் போல இருக்குது. பார்க்குறேன், ஜூம் பண்ணி கூட பார்க்குறேன். வா, செம்மையாக இருக்குது. பக்கத்தில் ஒரு இன்னொரு இது உட்காந்துருக்குது, அந்த நீர் வாத்து. ஒரு பெரிய நீர்வீழ்ச்சியில் பாருங்கள், கண்ணுக்கு தொட்டின இருந்துடும் நீர் தண்ணி இருக்குது. இந்த நீர்வீழ்ச்சியில் பாருங்கள், என்னமோ அப்படியே நீஞ்சி வருது. என்னடான்னு பார்த்தா ஒரு பசுமாடு நல்லா தலையை தூக்கிக்கிட்டு மேலேருந்து வருது பாருங்கள். அந்த கரையிலேருந்து அங்கே அந்த சைடு புல்லு மேய்ஞ்சிட்டு இந்த கரைக்கு நீஞ்சி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அழகாக வருது பாருங்கள். வந்துச்சுப்பா, செம்மல்ல. என்ன கண்ணுக்குள்ளே காய்ச்சி நீஞ்சி இந்த பஸ் மாடு வந்துருச்சு மேலே.